இவ்வளோ நாளாக இது தெரியலையா? இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இனி உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்க shampoo கூட இந்த பொருளை சேர்த்து பாருங்கள். இது கூடவே நம்மளோட காசை மிச்சம் பண்ணக்கூடிய, நம்மளோட கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, நம்ம வீட்டில் வாஷிங் மிஷின் இருந்தாலும் ஒரு சில துணிகளை நம்ம கையில் தான் அலசி எடுப்போம். ஏன்னா அந்த துணியில் இது போல் மைன்யூட்டான டிசைன்ஸ் இருக்கும், ரொம்ப ஹெவியான டிசைன்ஸ் இருக்கும். அப்படிப்பட்ட துணிகளை நீங்கள் டைரெக்டாக ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த துணியோட டிசைனும் வீணாக போயிடும். அதனால் எப்பயும் இந்த மாதிரி டிசைன் இருக்கிற துணிகளை டைரெக்டாக ப்ரஷ்ஷை தேய்க்காதீங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட சாக்ஸு இல்லைனா இது போல் க்ளீனிங்க்குன்னு ஒரு சாக்ஸ் புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. சாக்ஸை அந்த ப்ரஷ்ஷில் போட்டுட்டு இது போல் தேய்ச்சிங்கன்னா அந்த துணியில் இருக்க அழுக்கு போயிடும், துணியை டேமேஜ் ஆகாது. இந்த டே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடிக்கடி பாத்திரம் தேய்க்கிற சிங்கில் தண்ணி நின்றுட்டே இருக்கும். அந்த தண்ணி வெளியில் போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நாளடைவில் அந்த தண்ணியே போகாமல் அப்படியே பிளாக் ஆகி பிளம்பரை கூப்பிடுறதா இருக்கும். இந்த மாதிரி ஆகாமல் எப்பயுமே இந்த பாத்திரம் தேய்க்கிற சிங்கில் தண்ணி நிற்காமல் கடகடன்னு போகிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டான டப்பா வச்சுருப்போம். ஸ்வீட் பாக்ஸ், ரெட் பாக்ஸு, அப்படி இல்லைனா ஏதாவது ஃபுட்டு வாங்கணுன்னா அதில் ஃப்ரீயாகவே இந்த மாதிரி டப்பா கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு நல்ல இந்த மாதிரி நீளமாக இருக்க டப்பா எடுத்துக்கோங்க. இந்த டப்பாவோட பேக் சைடில் இது மாதிரி நிறைய ஓட்டைகள் போட்டுக்கோங்க. இந்த டப்பாவோட அடிப்பகுதி ஃபுல்லாக கூட நீங்கள் ஓட்டைகள் போட்டுக்கலாம். நான் இந்த டப்பாவில் முக்கால் பாகம் வரைக்கும் ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த டப்பாவை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் சிங்க் லைஃப்பில் அடைக்கவே அடைக்காதுங்க. இந்த டப்பாவை சிங்கில் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சிங்க்கு பக்கத்தில் இந்த டப்பாவை செட் பண்ணி விட்டுருங்க. எப்போல்லாம் நம்ம வீட்டு குழந்தைங்களோ இல்லை நம்மளோ இந்த பாத்திரம் தேய்க்கிற தொட்டியில் பாத்திரங்களை போடுவோம், அந்த டைமில் இதை பயன்படுத்தணும். அதாவது நீங்கள் எச்சில் தட்டெல்லாம் டைரெக்டாக சிங்கில் போடாமல் இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஓட்டை போட்ட டப்பாவில் இந்த தண்ணியை அப்படியே கொட்டிடணும். இதனால அந்த தட்டில் இருக்கிற அந்த எச்சில் சாப்பாடு எல்லாமே அழகாக இந்த பாக்ஸில் வந்துருங்க. அதே போல் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு முன்னாடியும் டீ பாத்திரம், பால் பாத்திரம் எல்லாத்தையும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை அப்படியே இந்த பாக்ஸில் ஊற்றும் போது அந்த பால் ஆடை, குட்டி குட்டி டீ பொடி எதுவாக இருந்தாலும் அழகாக இந்த பாக்ஸில் கலெக்ட் ஆகிடும். இதனால நம்ம சிங்க் அடைக்காதுங்க. இந்த சிங்கோவில் நீங்கள் ட்ரைனர் பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட சிங்கில் அடைப்புங்கிறது லைஃப்பில் வரவே வராது. இப்போ நான் ஒரு பென்சில் எடுத்திருக்கிறேன். பென்சிலை ஒரு அவசரத்துக்கு நம்ம இப்படி கூட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பென்சில் எடுத்திருக்கேன். இந்த பென்சிலோட பேக் சைடில் இது போல் ரப்பர் இருக்கணுங்க. இந்த ரப்பரை ஒரு பிளேடு யூஸ் பண்ணி நம்ம இப்போ மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு இல்லை பார்ட்டிக்கு கிளம்புறோன்னா அந்த டைமில் கோல்டு ஜுவல்லரிலாம் போடுவோம். அப்படி நம்ம போடும்போது கம்மலுக்கு பட்டன் இல்லாத நேரத்தில் இந்த ரப்பரை நம்ம பட்டனாக யூஸ் பண்ணலாம். சில நேரம் நம்ம வீட்டில் பட்டன் இருக்கவே இருக்காதுங்க. சில நேரம் போடலான்னு எடுக்கும்போது கீழே விழுந்துடும். அந்த டைமில் அதை தேடி எடுக்கவே முடியாது. ஒரு அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி ரப்பரை பட்டனாக யூஸ் பண்ணலாம். இந்த ரப்பரோட நடுவில் உங்கள் தோடோட அந்த காம்பு அளவுக்கு நீங்கள் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க ஊக்கு யூஸ் பண்ணி. அவ்வளோதாங்க. இதை நம்ம அவசரத்துக்கு இந்த மாதிரி பட்டனாக பயன்படுத்திக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். பட்டன் அவசரத்துக்கு இல்லைன்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லார் வீட்லேயும் இரும்பு பாத்திரங்கள் பயன்படுத்துவோம். அப்படி நம்ம பயன்படுத்துகிற அந்த இரும்பு பாத்திரங்கள் சீக்கிரமாக இது மாதிரி துரு ஏறிடும். நம்ம என்னதான் இதை சீசனிங் பண்ணி வச்சாலும் சில நேரம் இந்த மாதிரி மழைக்காலம் பனிக்காலத்தில் துரு பிடிச்ச மாதிரி ஆகும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா துருங்கிறது அதில் பிடிக்கவே பிடிக்காது. எப்பெல்லாம் நீங்கள் இந்த பாத்திரங்களை பயன்படுத்திட்டு வாஷ் பண்ணி இதை மறுபடி ஹீட் பண்ணி எண்ணெயெல்லாம் தேய்ச்சி வைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் இதை அப்படியே ஓப்பனான பிளேஸில் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் இதை வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் இரும்பு பாத்திரங்களை துரு பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் போதுங்க. அது என்னென்னா வேஸ்டான பாலித்தீன் கவர், அதாவது கேரி பேக்னு சொல்லுவோம்ல அதுதான். இந்த மாதிரி இருக்கிற அந்த தோசைக்கல் அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரில் நம்ம சீசனிங் பண்ணி வச்சுருக்கிற அந்த இரும்பு கல்லை இதில் போட்டுக்கலாம். இது தோசைக்கல்லுக்கு மட்டும் இல்லைங்க, இரும்பில் நீங்கள் எந்த பாத்திரம் வச்சுருந்தாலும் அதை சீசனிங் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு வைங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் அது துருப்பிடிக்காமல் அப்படியே மெயின்டைன் ஆகும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கரப்பாம்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கரப்பாம்பூச்சி தொல்லை. நம்ம வீட்டு கிச்சனு, நம்ம வீடெல்லாம் க்ளீனாக இருந்தாலும் இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் கரப்பாம்பூச்சி ரொம்ப அட்டகாசம் பண்ணுதுங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மருந்து ஹிட்டெல்லாம் வாங்கி தெளிப்போம். இதெல்லாம் நம்ம கிச்சனுக்குள்ளே குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பயன்படுத்துறது அந்த அளவு சேஃப் இல்லைங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது எந்த விதத்துலேயும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இது கரப்பாம்பூச்சிக்கு தான் பாதிப்பை உண்டு பண்ணும். அது என்னன்னா shampoo தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த shampoo கூட இந்த பொருள் சேர்த்துக்கோங்க. இந்த ஷாம்புவே நம்ம கரப்பாம்பூச்சியை ஒரே நாளில் காலி பண்ணிடும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேக்கெட் shampoo எடுத்திருக்கேன். இந்த ஷாம்புல நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, சும்மா பேருக்கு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியும் இந்த shampoo கூடவும் நம்ம இன்னும் 2 பொருட்கள் சேர்க்கணும். முதல்ல சேர்க்க போகிற பொருள் வினிகர். இந்த வினிகர் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி 2 ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா அதை விட டபுளாக வினிகர் சேர்த்துக்கணும். வினிகர் shampoo கலந்த இந்த கலவையை கரப்பாம்பூச்சி இருக்கிற இடத்துல படும்போது இது ஸ்மெல் பண்ணாலோ இல்லை சாப்பிட்டாலோ கரப்பாம்பூச்சி உடனடியாக செத்து போயிடுங்க. இந்த லிக்விட் கூடவே நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துருக்கோம். அது என்னன்னா சர்க்கரை தான். இந்த சர்க்கரையை இந்த தண்ணியில் சேர்க்கும் போது இது ஒரு விதமான ஸ்வீட்னஸில் இருக்குங்க. இது அந்த கரப்பாம்பூச்சியை இந்த தண்ணியை, அதாவது இந்த தண்ணி எங்கே தெளிக்கிறோமோ அந்த இடத்த டேஸ்ட் பண்ணும். இது டேஸ்ட் பண்ணும்போது தான் இந்த கரப்பாம்பூச்சி நமக்கு செத்து போகும். அதுக்காக தான் நம்ம இதை பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த 4 பொருட்களையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கலவையை நீங்கள் 2 விதமாக யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது இது போல் பஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பஞ்சை இந்த தண்ணியில் முக்கிக்கோங்க. இந்த தண்ணியில் முக்கின பஞ்சை ரொம்ப பிழியக்கூடாது, மேலாக்கில் பிழிஞ்சு இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
இதை நம்ம வீட்டில் இருக்கிற கட்டிலுக்கு அடியில், பீரோக்கு அடியிலன்னு நம்மளால் கைவிட்டு இந்த தண்ணியை தெளிக்க முடியாத இடங்கள்ல இதை போட்டு விட்டுருங்க. இந்த பஞ்சை அந்த கரப்பாம்பூச்சி நுகர்ந்தாலோ இல்லை கரப்பாம்பூச்சி இருக்கிற இடத்துல இந்த பஞ்சு இருந்தாலோ இதோட வாசனை, இதில் இருக்க பொருட்கள் கலவையினால அது செத்து போயிடுங்க. அந்த இடத்த விட்டும் ஓடி போயிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அங்கங்கே மூலை முடுக்குகள், நம்ம கை கொண்டு போக முடியாத கொஞ்சம் உள்ளே இருக்கிற இடங்கள்ல இதை போட்டு விட்டுறலாம். நீங்கள் கேட்கலாம், வினிகரும் shampoo வும் அப்படி என்ன விஷமான? ஆமாங்க, வினிகரும் shampoo வும் கலக்கும்போது அந்த கரப்பாம்பூச்சிக்கு ஒரு விதமான டைஜஷன் ப்ராப்ளம் வரும். இதனால அது இமீடியட்டாக செத்து போயிடும். இப்போ நம்ம கலக்கி வச்சிருக்கிற அந்த கரைசலை இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. இது நம்மளோட கிச்சன் ஏரியாக்களில் மூளை முடுக்கில் அங்கங்கே வீட்டின் ஓரப்பகுதிகளை தெளிக்க போகிறோம். குறிப்பாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் மசாலா பொருட்கள், பாத்திரங்கள் அடுக்கி வச்சிருக்கிற ஷெல்ஃபு, கபோர்ட்லலாம் நிறைய கரப்பாம்பூச்சி இருக்கும். அந்த இடத்துலலாம் ஹிட்டு போன்ற மருந்தை தெளிக்க முடியாது. அப்படிப்பட்ட இடங்கள்ல இந்த மருந்தை நம்ம தைரியமாக தெளிக்கலாம். இது எந்த விதத்துலையும் நமக்கு பாதிப்பை உண்டு பண்ணாதுங்க. இது கரப்பாம்பூச்சி சாப்பிட்டாலோ, கரப்பாம்பூச்சி மேலே இந்த தண்ணி பட்டாலோ கரப்பாம்பூச்சி உடனடியாக செத்து போயிடும். அதனால இதை உங்கள் கிச்சனில் இந்த மாதிரி இருக்கிற கபோர்டு ஏரியாலன்னு தைரியமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காதுங்க. கரப்பாம்பூச்சிக்கு மட்டும் இல்லை, எறும்பு, மூட்டைப்பூச்சி இருந்தாலும் அது மேலேயும் இந்த லிக்விடை நீங்கள் தெளிக்கும் போது நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழைய தங்க நகைகள் வச்சுருப்போம். நீங்களே பாருங்கள், என் கையில் இருக்கிற வளையலும் நான் கையில் போட்டிருக்க வளையலும் எந்த அளவு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பழைய தங்க நகைகளை நம்ம வீட்டிலேயே எப்படி பாலிஷ் பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப வருஷமாக நம்ம யூஸ் பண்ணுற தங்க நகைகள் இந்த மாதிரி கலர் மங்கி போய் பார்க்க டல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட பழைய தங்க நகைகளை வீட்டிலேயே பாலிஷ் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. ஒரு சில பேருக்கு வெளியில் பாலிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் தயக்கமாகவும் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் பாதி எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி விபூதியில் தொட்டுக்கிறேங்க. எலுமிச்சை பழமும் விபூதியும் இருந்தால் போதும். இந்த மாதிரி தொட்டுட்டு அந்த பழைய நகை மேலே நல்லா பூசி விடுங்க. நல்லா அந்த சாறை பிழிஞ்சு பிழிஞ்சு அந்த விபூதியை பூசி விடுங்க. நல்லா இது போல் பூசி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இது பூசின உடனே இதில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். நம்ம இதுக்கு சோப்பு, லிக்விடு, shampoo ன்னு எதுவுமே போட தேவையில்லை. இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தோட அந்த சாறும் விபூதியுமே போதும். 5 நிமிஷம் கழித்து இது போல் ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. அந்த வளையலோட டிசைன்லலாம் நமக்கு நிறைய அழுக்கு இருக்குங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிறோம். நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணியில் இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த ரெண்டு வளையலுக்கும் இப்போ ஓரளவு மேட்ச் ஆகுது. ஸ்டார்டிங்கில் நான் கையில் போட்டிருக்க வளையல் பளபளன்னு இருந்தது. இந்த வளையல் கருத்து போன மாதிரி இருந்தது. இப்போ இந்த வளையலை பாலிஷ் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டில் இருக்க மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். நல்லா அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மஞ்சள் பொடியை இது மேலே பூசி விடும்போது நல்லா பாலிஷ் போட்ட தங்கம் மாதிரி பள பளன்னு இருக்குங்க. நம்ம புதுசாக வாங்கும்போது தங்கம் எப்படி மஞ்சள் மஞ்சேல் இருந்ததோ அது மாதிரி ஜொலிக்கும். மஞ்சளை நீங்கள் ஈரமெல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா ட்ரையான மஞ்சள் பொடியை இது மேலே நல்லா பூசிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நீங்களே பாருங்கள், என்னோட கையில் போட்டிருக்க வளையல் இப்போ அது டல்லாக இருக்குது. நான் கையில் பிடிச்சிருக்க இந்த ரெண்டு வளையலும் புது வளையல் போல் ஜொலிக்குது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க பழைய தங்க நகைகளை அழுக்கெடுத்து பாலிஷ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பளபளன்னு புதுசாக இருக்குங்க. வெளியில் கொடுக்காம நம்ம வீட்டிலேயே தைரியமாக இந்த மாதிரி பாலிஷ் பண்ணி தங்க நகைகளை புதுசாக மாற்றலாம். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.